கேள்வி நம்பர் 5.
பெயர் செல்லப்பா. வேளாண்மை துறையில் மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறேன். வேதாத்திரி மகரிஷியினுடைய வாழ்க வளமுடன் இயக்கத்தில் பிரமஞானி என்ற பட்டத்தோடு அதில் நிறைய பயிற்சிகள் பெற்றிருக்கிறேன். அந்த கருத்துகள் பெரும்பாலும் உங்கள் கருத்துக்களை ஒத்து வந்தன. உருவமில்லாத ஒரு இறைபாடுகளை சொன்னதினாலும் என்னுடைய சந்தேகங்களை கூட கலந்து உங்களுடைய என்னுடைய சந்தேகங்களை விளக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட கலந்துரையாடல் இருக்கும் என்று நினைத்தேன். அந்த ஒரு கேள்வியால் என்னுடைய கேள்வி நிறைவேறாவிட்டால் என்னுடைய கேள்விகளை மட்டும் சொல்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்றும், இந்த கேள்விகளை அவரவர்கள் ஆங்காங்கே புரிந்து கொண்டு கேள்வி கேட்டு தலைவர் அவர்கள் எனக்கு விடையளிக்க வேண்டும் என்றும், என்னுடைய ஊர் சொந்த ஊர் கடையநல்லூரால்
இங்க எனக்கு
Thowheedh என்பதின் Tamil அர்த்தம் என்ன சொன்னாலும் சரி, சேர்த்து சொன்னாலும் சரி, உங்கள் அமைப்பின் லட்சியம் என்ன? Islam த்தில் அனபி, சாபி போன்ற பல்வேறு உட்பிரிவுகள், இதன் தொடர்புகள் என்ன? முஸ்லிம் அமைப்புகளில் தீவிரவாதம் உள்ளது, இதனை தவிர்க்க இந்த அமைப்பு உதவுமா? திருமணச் சடங்கில் பெண் மாப்பிள்ளை சந்திப்பு இல்லை ஏன்? நண்பர்கள் இணைந்து பார்க்க இயலவில்லை. இது பிற மதங்களுக்கு மாறுபாடாக உள்ளது. ஒரு ஆண் பெண் ஆகியவற்றிலிருந்து மனிதனம் பெருகி பல்கியற்று என்ற கருத்தை நாம் ஏற்கவில்லை. மனிதன் ஆறு அறிவு படைத்தவன். ஒவ்வொரு ஊரிலிருந்து ஓரறிவாக ஈரறிவாகி மூன்று நான்கு இந்த ஆறாவது அறிவை மனிதன் சிந்திக்கிறார் என்பது கருத்து. இதில் ஒரு மனிதன் ஆண் பெண்ணிலிருந்துதான் பிறப்பு உருவாகிறது என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், நான் வந்து இந்த பசார்ல வாணியர் தெருவை சேர்ந்து சின்ன பாலியர் இருந்தேன். அதாவது கல்பத் நாயகன் தெருதான் நான் என்னுடைய தெரு. அந்த தெருவில் நீண்ட ஒரு வாணிய சமுதாயத்தை சேர்ந்திருந்தவர்கள் என் சுற்றுவட்டாரத்தில் அனைவரும் முஸ்லிம்கள். நான் 20-30 நண்பர்களை நான் மட்டுமே இந்து, மற்ற அனைவரோடும் நான் நெருக்கமாக இருந்தவன். ஆகவே Islam த்தை பற்றி ஓரளவு நன்கு தெரிந்தவன். அக்கால கல்யாணங்கள் இரவில் நடந்த போது இந்த பைப்பு படிப்பது, இந்த திருமண நிகழ்ச்சிகளை தான் எனக்கு ஆனந்தமாக இருக்கும். இப்போது அந்த கலாச்சாரங்கள் மாறிவிட்டது. அதே மாதிரி இந்த நண்பர்கள் மரணத்தின் போது நீ அந்த மனைவியிடம் என் துக்கத்தை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளிக்கவில்லை. காரணம், இத்தா என்ற ஒரு சமய சடங்கை சொல்லி அந்த துக்கத்தை பரிமாறப்படவில்லை. இது ஒரு சங்கடமான விஷயமாக இருந்தது. அடுத்து பிற மதத்தின போல உங்க பெண்கள் வந்து இயல்பாக பழகுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கடந்த காலங்களில் சினிமா கூட பார்க்கக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு இருந்தது. இந்த முக்காலே பார்க்கலாம் தேவைதானா அப்படிங்கிறது எனக்கு ஒரு மன கஷ்டமான விஷயம். சென்னையில கலந்துக்கிறதுல பல பெண்கள் ஓட்டம் ஆட்கள் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வர்றாங்க ஞாயிற்றுக்கிழமையில. அதை நான் சொல்ல வரல. அட்லீஸ்ட் இந்த முக்காடாவது இந்த சமுதாயத்திலிருந்து போடாம இருக்கலாம். சரி, அது ரெண்டே பாயிண்ட். இந்த வாக்கிங் பொதுவாக இந்த ஹைஸ்கூல் நிறைய பெண்கள் முஸ்லீம் பெண்கள் போறாங்க. அவங்க இந்த முக்காடுங்கிற கலாச்சாரத்துல ஒரு கையால பிடிச்சிட்டு ஒரு கையை பிடிச்சிட்டே போறாங்க. ஆனா வாக்கிங் பண்ணும்போது இரு கையும் வீசி நடந்தா தான் முழு பலன் கிடைக்கும். அதனால பெரும்பாலும் முக்காடு இல்லாத இருக்கிறதற்கு இந்த பெண்களுக்கு இந்த சமுதாயமோ இந்த அமைப்போ உதவுமாங்கிறத பரிசீலிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் சரி, அப்புறம் பார்த்துக்கலாம். அதாவது ஆகாது. அதனால அதை மட்டுமே பிரதிபலிச்சு மார்க்கம் மத தடுக்கிறத விட்டு போட்டு ஒரு இயல்பான ஒரு நிலைக்கு இந்த சமுதாயம் வரலாம் அப்படின்னு என்னுடைய கருத்து. உங்களுடைய நிகழ்ச்சியில நான் TV யில பார்க்கும்போது சேனல் பார்க்கும்போது நிகழ்ச்சி ஒருத்தர் அப்படியே நிப்பாட்டிருந்தேன். ஏன்னா அந்த கருத்து எனக்கு ஈர்க்கப்பட்டதுனாலையும் அவர் நேருக்கு நேர் பார்க்க வாய்ப்பு கிடைச்ச பெரும் பாக்கியம் பார்க்கிறேன். உங்க இயக்கத்தோடு உணர்வோடு நான் ரொம்ப இணைஞ்சிருக்கிறேன். என் சந்தேகத்தை தீர்ப்பதற்கு அமைப்பின் கடமை என்று கருதுகிறேன். ஆனால் ஒரு கேள்வி கேட்டதுனால இந்த கேள்வி ஏன் ஒரு பதில் சொல்லி நான் குறித்த கேள்விக்கு யாராவது மற்ற கேள்வி வச்சு எனக்கு விளக்கு தர வேண்டும் என்று கேட்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
அவர் நிறைய கேள்விகளை படிச்சாரு. முதல்ல சொல்லிட்டே படிச்சுட்டாரு. ஒரு கேள்விதான் கேட்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு வரிசையா நிறைய படிச்சுட்டாரு. அந்த கேள்விகளை ரிசீவ் பண்ணிட்டு மற்றவங்க கேளுங்க. அவர் கேட்கிற முதல் கேள்விக்கு தான் பதில் சொல்லுவோம்னு சொன்னோம் இல்லையா? தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துன்னு நாங்க போட்டிருக்கிறோம். Thowheedhனா என்ன? ஜமாத்துனா உங்களுக்கு வழங்கும். ஜமாத்துனா சங்கம், அமைப்பு, இயக்கம், கூட்டமைப்புன்னு பொருள். Thowheedhன்னு போட்டிருக்கீங்க, அப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அது Thowheedhன்னு சொன்னா கடவுள் ஒரே ஒருத்தன் தான் என்பதை வளையாம நெளியாம மழுப்பாம தெல்ல தெளிவாக சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு கடவுள்னா ஒரு கடவுள் தான். மனுஷனை கடவுளாக்க மாட்டோம், சூரிய சந்திரனை கடவுளாக்க மாட்டோம், இயற்கை பொருள்களை கடவுளாக்க மாட்டோம், தாய் தந்தையரை கடவுள்னு சொல்ல மாட்டோம், கற்றுத்தந்த ஆசிரியரை கடவுள் என்று சொல்ல மாட்டோம், அரசியல் தலைவர்களை கடவுளாக்க மாட்டோம், ஆன்மீக குருமார்களை கடவுளாக்க மாட்டோம், இறைவனுடைய தூதர்கள் என்று யாரை நாங்கள் நம்புகிறோமோ அவங்களையும் கடவுள்னு சொல்ல மாட்டோம். ஒரே ஒரு அகில உலகத்தையும் படைத்திருக்கிற சூப்பர் பவர் அவர்தான் கடவுள் என்ற கொள்கைக்கு பேர் Thowheedh. Thowheedh என்ன சொன்னா அகில உலகத்துக்கு ஒருத்தர் தான் கடவுள் இருக்கிறாரு, அதுக்கு மேல கிடையாது. இந்த கொள்கைக்கு பேர் தான் Thowheedh. அதனால இஸ்லாமிய புத்தகங்கள்ல, நோட்டீசுகள்ல ஒரு Thowheedhங்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்தப்படும். அந்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிற காரணத்தினாலதான் Thowheedh ஜமாத்துன்னு பேர் வச்சிருக்கோம். கே சண்முகம் ஊர் வராங்க. உலகத்தை படைத்த கடவுளையும் கடவுளை படைத்தது. அதாவது உலகை படைத்தது கடவுள் என்று சொல்றீங்க, கடவுளை படைத்தது யார் தான் அவருடைய கேள்வி. முதல்ல எந்த ஒரு கேள்விக்குமே ஒரு முடிவு வந்து நிற்கணும். கடவுளை படைத்தது யாருன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னு வைங்க, அவரை படைத்தது யாருன்னு இன்னொரு கேள்வி இருக்கும். அவரை சொன்னவங்க என்ன செய்யணும்? அவரை படைத்தது யாரு? இதுக்கு வந்து முடிவே கிடையாதுங்க. எல்லாமே ஒரு எண்டில் வந்து நிக்கணும். இப்ப கடவுளை பற்றி நம்ம முடிவெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? சில பேர் சொல்லுவாங்க, நம்ம கடவுளை பார்த்தோமா? பார்க்கல. நீங்கள் பார்க்கல, நான் பார்க்கல, எந்த மதத்தினுடைய ஞானிகளும் பார்க்க கிடையாது. இப்ப கடவுளை பார்க்காம இருக்கும்போது அவர் பேசுனதை காதல கேட்டோமா?
இல்ல. அப்ப கடவுளை நம்ம பார்த்ததும் கிடையாது, அவர் பேச்ச கேட்டதும் கிடையாது, அவரை தொட்டு பார்த்ததும் கிடையாது. அப்ப எப்படி போய் கடவுள் இருக்குன்னு நினைக்கிறீங்க என்கிற ஒரு கேள்வியின் வெளிப்பாடாகத்தான் இந்த கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு இந்த கேள்வியை கேட்பாங்க. கடவுள் இருக்குங்கிறீங்கல்ல, அப்ப கடவுள் இருக்குன்னு சொன்னா அப்ப அதை கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்பாங்க. சரி, விட்டுருவோம், பேச்சு விட்டுருவோம், கடவுள் இல்லை வச்சுக்குவோமே. கடவுள் இல்லை எப்படி இந்த உலகம் உண்டானது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே ஒரு செல் பிராணி இருந்தது, அது வந்து ரெண்டு செல்லா மாறியது, அது அப்படியே நிறைய விருத்தியானது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்ப கடவுள் இல்லை என்ற கருத்து பிரகாரமும் அந்த ஒரு செல் பிராணி ஒண்ணே இருந்துச்சு, அது எப்படி இருந்துச்சு? கடவுள் இருக்கிற போது கேட்கிற அதே கேள்வியை கடவுள் இல்லைங்கிறவங்க ஒரு தோற்றம் சொல்லுவாங்கல்ல, கடவுள் இல்லைங்கிறவங்களும் உலகத்துக்கு ஒரு தோற்றத்தை சொல்லுவாங்க. தண்ணியில இருந்து உலகம் வச்சு தண்ணி யார் கொடுத்தா சொல்லுவாங்க இல்ல, தண்ணி எப்படி வந்து வருமா இல்லையா? எதையாவது ஃபர்ஸ்டா சொல்லுவாங்களா இல்லையா? கடவுள் இல்லைங்கிறவங்க என்ன செய்வாங்க கேட்டா, மனுஷன் குரங்குல இருந்து வந்தா சரி, இப்ப குரங்கு இருந்து வந்துச்சு, குரங்கு பள்ளியில இருந்து வந்துச்சு, சரி பள்ளியில இருந்து வந்துச்சு, அதை அப்படி சொல்லிக்கிட்டே போய் கடைசியில எதையாவது ஒண்ணு ஸ்டார்டிங்ல சொல்லுவாங்கல்ல, அதுக்கு மேல அவங்க போக இயலாது. அப்ப நம்ம திருப்பி கேட்போம், இதை கருத்து யார், இது எப்படி வந்துச்சு, இது எதுல, இதுதான் ஃபர்ஸ்ட்ங்கிறான். ஏதாவது ஃபர்ஸ்ட் சொல்லணும்ல, எதை இவர்கள் ஃபர்ஸ்ட் என்று சொல்லி வருகிறார்களோ அந்த ஃபர்ஸ்ட் நம்ம கேள்வி கேட்போம், இதுக்கு முந்தினது எது, இது எதிலிருந்து வந்தது? மனுஷன் குரங்கு வந்தால் ஆன்சர் சொன்னீங்கல்லப்பா, இந்த அணுவை அது சொல்லி பார்ப்போம். இப்ப கடவுள் இருக்குங்கிறவங்க எந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறானோ, கடவுள் இல்லைங்கிறவனும் அதே மாதிரி கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறான். அதனால இது வந்து கடவுள் இல்லை என்ற ஒரு வாதத்திற்கு உரிய பதிலாக ஆகாது. அப்போ கடவுள் இருக்கிறவங்க எப்படி முடிவு பண்றோம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து பகுத்தறிவாதிகள். பகுத்தறிவு என்ன தெரியுமா? கண்ணால பார்க்கறத மட்டும் நம்புறதுக்கு பகுத்தறிவு இல்லை. கண்ணால நாய் பண்ணிலாம் தான் பார்க்குது, பார்த்து அதை கண்டுபிடிக்குது, இவன் தான் நம்முடைய எஜமான், கண்டுபிடிக்கிறது இல்லையா? இதான் நம்முடைய வீடுன்னு கரெக்டா நாய் வந்துருதா இல்லையா? இதான் நம்ம சாப்பிடக்கூடிய பொருள், இது நம்ம சாப்பிடுற பொருள் இல்லைன்னு சொல்லி ஆடு மாடு கழுதை எல்லாம் கண்டுபிடிக்கிறதா இல்லையா? அதை பார்த்து நம்புதல் என்பது எல்லா ஜீவனுக்கும் இருக்கிறது. பார்த்ததைத்தான் நம்புனா அதுக்கு ஒரு மனுஷனா இருக்க தேவை, மிருகமா இருந்துட்டு போயிடலாம். பார்த்ததுக்கு மேல நம்புறமே, மூளை இருக்கிற சிந்திக்கிறமே, அந்த சிந்தித்து நம்புற ஒரு தன்மையினாலதான் நம்ம வந்து மிருகங்களை விட சிறந்து விளங்குகிறோம். அப்ப நம்ம என்ன முடிவுக்கு வரக்கூடாது? நான் பார்த்தா தான் நம்புவேன். இந்த மைக் இருக்குது, மைக்கை பாக்குறீங்க, மைக்கை படைச்சவனை பாத்தீங்களா? இல்ல. ஆனா இது கண்டிப்பா ஒருத்தன் செஞ்சிருப்பான்னு நம்புறீங்க. ஆனா நம்ம எதை பார்க்கல? இந்த மைக்கை ஒருத்தன் செஞ்சுதானே இருப்பான், இந்த போடியத்தை எவனா செஞ்சுதானே இருப்பான், போடியம் இருக்குன்னு நம்புறோம். இந்த போடியம் எப்படி வந்தது? ஒருத்தன் செஞ்சான், அவனை பாத்தியா? ஆனா செஞ்சதையாவது பாத்தியா கேட்போமா? இது நம்ம என்ன முடிவு சொல்றோம்? இது ஒரு பொருள் உண்டாகிறதா இருந்தால் எவனாச்சும் செய்யணும் அப்படின்னு ஒரு நிலையை வந்து நம்பி ஏத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பகுத்தறிவு இதை பார்த்துவிட்டு செஞ்சவன் இருக்கிறான் நம்புறீங்களே, அதுக்கு பேர் பகுத்தறிவு. இந்த பில்டிங்கை பார்த்து நாய் பார்த்தா பில்டிங்கை மட்டும்தான் பார்க்கும். நம்ம என்ன பார்த்தோம்? இதுக்கு பின்னாடி உள்ள தொழில்நுட்பத்தையும் அந்த தொழில்நுட்பத்துக்கு சொந்தக்காரன் அவனுடைய அறிவையும் திறமையும் சேர்த்து நம்ம எதிர்பார்ப்பா இல்லையா? அதுதான் பகுத்தறிவு என்பது. ஒரு புகை வருது என்று சொன்னால் அந்த புகைக்கு கீழே ஒரு பெரிய நெருப்பு பத்தி எரியுதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த நெருப்பை பார்க்க மாட்டோம். நம்ம பார்ப்பது புகையத்தான் பார்ப்போம். தூரத்துல பயங்கரமான புகை வந்தா நம்ம என்ன செய்வோம்? புகை கத்த மாட்டோம், நெருப்புன்னு கத்துவோம். எங்க நெருப்பு பாத்தியா? ஆனா புகை இருந்தா கீழே நெருப்பு தானே இருக்கு, நெருப்பு இல்லாமையா புகையும் கேட்போமா இல்லையா? அந்த அடிப்படையில தான் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த அண்ட சராசரங்களை பார்க்கிறோம், அதுல உள்ள ஒவ்வொரு திட்டமிடுதலையும் பார்க்கிறோம், அதுல உள்ள ஒவ்வொரு நுணுக்கத்தையும் பார்க்கிறோம், இதுல உள்ள ஒவ்வொரு திறமையையும் ஒவ்வொரு சீரான அமைப்புகளையும் பார்க்கிறோம். பார்த்தா இது பயங்கரமான ஒரு நாலேஜ் உள்ள ஒருத்தன் தான் இதை செஞ்சிருக்க முடியுமே தவிர இது தன்னிச்சையா உண்டாயிருக்க முடியாது. இப்ப ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன், ஒரு உருண்டை களிமண் உருண்டை எடுத்துக்கிட்டு தூக்கி வேகமா எரிகிறேன். எரிஞ்சால் எப்படி என்ன மாதிரி உருண்டா இருக்கா சொல்ல முடியுமா? ஒரு துண்டு இப்படி இருக்கும், ஒரு துண்டு இப்படி இருக்கும், ஒரு துண்டு இப்படி இருக்கும்.